பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
பெரியவரே, இந்த கவசம் எனக்கு பிரம்மதேவர் வரமாக தந்தது. நான் 1000 வருடங்கள் கடுமையாக தவம் புரிந்து இதனை பெற்றுள்ளேன். இதை அணிந்த பிறகு இந்திரனுக்கும் எனக்கு எதிரே வரக்கூடிய தைரியம் இல்லை. பிறகு வேறு எவர் வருவார்? கவசம் சக்தி வாய்ந்தது, அழிவில்லாதது, எந்த ஒரு அஸ்திரமும் துளைக்க இயலாது.
ஆனால் ஒரு அபலையின் சாபம் இதை தூள் தூளாக்கிவிட முடியுமே. ஆம் நாதா, அப்படி ஒரு சத்தியவதி சாபமிட்டால் பிறகு அந்த பிரம்மா சிவன் கூட அதிலிருந்து எந்த வகையிலும் தம்மை காப்பாற்ற இயலாது. பிறகு இந்த கவசம் என்ன செய்யும்? அதோடு சீதா சக்தி வாய்ந்த பெண்மணி. அவளைக் கண்டு எனக்கு பயமாக இருக்கிறது. அவள் தமக்கு சாபமிடாமல் இருக்க வேண்டும். அவள் மிகப்பெரிய பதிவிரதையாயிற்றே. அவளின் சாபம் என்றுமே பலிக்காமல் போகாது. அப்போது எந்த கவசமும் தங்கள் உதவிக்கு வரவே வராது. நான் தமது வீரத்தை குறைத்து சொல்லவில்லை. தம்மை எதிர்க்க தேவதானவ கந்தர்வ கின்னரர் போன்ற எவரும் வர இயலாது. பிறகு ஒரு பெண்ணின் சாபம் தம்மை என்ன செய்துவிட முடியும்? இருந்தாலும் ஒரு பதிவிரதையின் சாபத்திலே இருக்கும் சக்தியானது அது ஒரு மிக சக்தி வாய்ந்த அரசனை கூட எரித்து விடக்கூடியது. எனவே தாங்கள் இன்று எனது இந்த பிரார்த்தனையை மட்டும் ஏற்றுக்கொள்ளுங்கள் நாதா. அசோகவனத்திலிருந்து சீதையை விடுதலை செய்து அவளை அவள் கணவனோடு திரும்ப அனுப்பிவிடுங்கள்.
மகாராணி மண்டோதரி, இந்த நேரம் சோகத்திலே வருந்துவதற்கல்ல. இந்த நேரம் நமது தேசத்தின் கௌரவத்தின் நேரம். இலங்கையின், இலங்கை மக்களின் மற்றும் அந்த வீரர்களின் கௌரவம் தான் முக்கியம். அவர்கள் இலங்கையின் பெயரால் தமது உயிரையே பலி கொடுத்தவர்கள். ஒருவேளை நாம் இப்பொழுது அழிவிற்கு பயந்து மானத்தை விற்று எதிரிகளின் பாதங்களில் தலைகளை வணங்குவதென்றால், அதோடு அந்த பெண்ணையும் வனவாசி கணவனிடம் சேர்த்து விட வேண்டுமென்றால், பிறகு இத்தனை வீரர்களையும் சகோதரர்களையும் பற்பல மைந்தர்களையும் ஏன் மடிய விட்டோம் நாம்? கும்பகர்ணன், பிரகஸ்தன், மகா அதிகாயன், கும்ப நிகும்பன், அதோடு மிகச்சிறந்த வீரமகன் மேகநாதன் வந்து கேட்க மாட்டார்களா? இறுதியிலே இதைத்தான் செய்ய வேண்டும் என்றால் பிறகு நாங்கள் ஏன் மடிய வேண்டும் என்று? இதுக்கு என்ன பதில் சொல்வது?
உனக்கு அவர்களை பற்றிய கவலை, அவர்கள் மடிந்து விட்டார்கள். ஆனால் எனக்கு இவர்களை பற்றிய கவலை. இவர்கள் இன்னும் உயிருடன் இருக்கிறார்கள். எனவே நாம் இவர்களை காப்பாற்றினால் இந்த நாட்டிற்கும் நமது ஜாதிக்கும் நன்மை ஏற்படும். ஏ ராவணா, இந்த தேசத்தின் நன்மை இப்பொழுது உனது கைகளிலே உள்ளது. எனவே நீ இப்போது நினைத்தால் இந்த நாட்டை அழிவிலிருந்து காப்பாற்றலாம்.
நீ நினைத்தால் இன்று இலங்கை மரணமடைந்து விடும். நீ நினைத்தால் இன்று இலங்கை என்றும் வாழவும் முடியும்.
பெரியவரே, வாழ்வது நல்ல விஷயம்தான். ஆனால் எவன் ஒருவன் தனது கௌரவத்தை விட்டுவிட்டு வாழ்கிறானோ அவன் உயிரோடு இருந்தாலும் எவரும் மதிக்க மாட்டார்கள். மரணம் ஒரு நாள் நிச்சயமாக வரும். ஆனால் எவன் கோழையாக இருக்கின்றானோ அவன் மரணம் வரும் முன் பலமுறை மடிந்து விடுகிறான். எவன் வாழ்வின் இறுதி வரை தனது தலையை எவனுக்காகவும் வணங்காமல் இருக்கிறானோ அவன் வீரனைப் போல் யுத்தம் செய்து மடிந்து விடுகிறான். அவன் வாழ்விலும் கௌரவம் இருக்கிறது, மடிந்தாலும் கௌரவம் இருக்கிறது. எனவே பெரியவரே, இன்று எனது வாழ்வை களங்கப்படுத்துவதை பேசாதீர்கள். இன்று நான் வைராக்கியத்தோடு எனது கடமையை நினைத்து நிம்மதியாக யுத்தம் செய்ய விடுங்கள். இதுதான் எனது கடமை. இதிலே ராவணனின் கடமை இருக்கிறது, இதில் லங்கையின் புகழ் இருக்கிறது. ராமன் ஒரு மானிடன் என்றால் இன்று என் கையால் மடிவது நிச்சயம். ராமன் பகவான் என்றால் அவன் ராவணனை அழிப்பதினால் அவனுக்கு எவ்வளவு புகழ் ஏற்படுமோ அதே அளவு புகழ் யுக யுகமாக ராவணனுக்கும் இருக்கும். மூ உலகிலும் மூன்று காலமும் எங்கள் இருவரின் பெயர் என்றுமே ஒன்றாகத்தான் பேசப்படும். மகாராணி மண்டோதரி, எமது உடல் அழியக்கூடியது, ஆத்மா அழிவற்றது. எனவே உடல் இருந்தாலும் இல்லை என்றாலும் அதனால் வருத்தப்படாதே. என்றும் இந்த நம்பிக்கை உன்னுடைய ராவணன் என்றுமே மடிய மாட்டான். உண்மையிலே அவன் மறைந்தால் அவன் புகழ் மறையாது. ராவணனின் புகழ் அனைத்து திசைகளிலும் என்றும் அழியாமல் இருக்கும். ராவணன் அமரனாகி இருப்பான். ராவணன் அமரனாக இருப்பான்.
ஜெய் மகாகால!
மன்னர் ராவணனுக்கு, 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 மன்னர் ராவணனுக்கு.
இலங்கையின் வீர தீர சேனைகளே, இந்த ராட்சச ஜாதியின் தியாகத்தின் நேரம் இது. இன்று அந்த ராட்சச ஜாதி மண்ணாகி விட்டாலோ அல்லது மூன்று உலகிலும் அதன் வெற்றி தோல்வி பேசப்பட்டாலோ, வாழ்விலே ஒருமுறை தான் அந்த நாள் வரும். ஒரு மனிதன் தன் கைகளினாலே தனது சரித்திரத்தை எழுதுவதற்கு உரிய நாள்தான் இது. இன்று நாமே நம்முடைய ராட்சச ஜாதியின் வெற்றி தோல்வி சரித்திரத்தை நமது கைகளாலே எழுத வேண்டிய நேரம் வந்து விட்டது. எதிரியின் வெற்றி இன்று அதிகமாகிவிட்டது. புகழ்பெற்ற பெரிய பலசாலி கும்பகர்ணன், அதோடு இந்திரனை ஜெயித்த மேகநாதன் போன்ற புகழ்பெற்ற வீரர்களை அவர்கள் தேச துரோகியின் உதவியினால் மடியும்படி செய்து விட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு இது தெரியாது. யுத்தத்திலே இழப்புகளை தோல்விகளை ஈடு செய்வதற்காக இலங்கையின் ஒவ்வொரு குழந்தைகளும் இந்திரஜித்தாக கும்பகர்ணனாக மாறி அவர்கள் எதிர்ப்பார்கள் என்று நான் சபதம் செய்துள்ளேன். அந்த ராமனும் லட்சுமணனும் இலங்கையிலிருந்து உயிரோடு திரும்ப இயலாது. இந்த மண்ணிலே தான் அவர்கள் உடல் புதைக்கப்படும். இன்று நடக்கும் யுத்தம் பயங்கர யுத்தமாக இருக்கும். வாழ்வா மரணமா என்கிற விளையாட்டிலே என்னோடு யுத்தம் செய்வதற்கு மரணத்தைக் கண்டு அஞ்சாதவர்கள் வாருங்கள். எவர் மரணத்தை தழுவுவதற்கு அஞ்சவில்லையோ அவரே வீரர்களைப் போல வெற்றி அடைவார்கள். இந்த மண்ணின் கௌரவத்திற்காக, இலங்கையின் மானத்திற்காக தனது அரசனோடு இணைந்து எவர் இந்த யுத்தத்திலே தனது உயிரை தியாகம் செய்வதற்கு தயாராக உள்ளீர்களோ அவர்கள் என்னோடு யுத்த களத்திற்கு வாருங்கள். எவர் போரைக் கண்டு மரணத்தைக் கண்டு அஞ்சுகிறீர்களோ அவர்கள் திரும்பி விடுங்கள். என் மேல் ஆணையாக சொல்லுகிறேன், இலங்கையின் மற்ற உண்மையான வீரர்களே, இந்த யுத்தம் ஆணைக்காக அதிகாரத்திற்காக அல்ல, தியாகத்திற்காக. தியாகம் செய்ய தயங்காதவர்கள் என்னோடு வாருங்கள்.
நாங்கள் ஆயத்தமாக உள்ளோம்.
நாங்கள் ஆயத்தமாக உள்ளோம்.
நாங்கள் இறுதி வரை போராடுவோம்.
நாங்கள் இறுதி வரை போராடுவோம். நாங்கள் இறுதி வரை போராடுவோம்.
நினைவில் கொள்ளுங்கள், யுத்த களத்தில் புறமுதுகு காட்டி ஓடுபவர்களுக்கு இலங்கையில் இடமே கிடையாது. அவர்களுக்குரிய இடம் யமலோகத்தில் உண்டு. யமலோகத்தில் அங்கு மட்டும்தான் உண்டு.
நாங்கள் யமலோகத்திற்கு அடைந்தே செல்வோம். நாங்கள் யமலோகத்தில் வீரமரணம் அடைந்தே செல்வோம்.
நாங்கள் யமலோகத்திற்கு வீரமரணம் அடைந்தே செல்வோம்.
நாங்கள் யமலோகத்தில் வீரமரணம் அடைந்தே செல்வோம்.
ஜெய் லங்கேசா, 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 ஜெய் லங்கேசா.
ஜெய் லங்கேசா, ஜெய் லங்கேசா, ஜெய் லங்கேசா, ஜெய் லங்கேசா, ஜெய் லங்கேசா, ஜெய் லங்கேசா, ஜெய் லங்கேசா,
ஹரஹர மகாதேவா,
ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா, ஜெய் லங்கேசா, ஜெய் லங்கேசா, ஜெய் லங்கேசா.
ஹரஹர மகாதேவா, ஜெய் லங்கேசா, ஜெய் லங்கேசா, ஜெய் லங்கேசா, ஹரஹர மகா ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா,
ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா,
ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா.
ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா, ஹரஹர மகாதேவா.
சேனைகளே, தாம் எந்த செயலுக்காக என்னுடன் இங்கு வரை வந்துள்ளீர்களோ, எதற்காக தாம் அனைவரும் கடலின் மேல் பாலம் அமைத்து அந்த மிகப்பெரிய கடலை கடந்து வந்தீரோ, இன்று அந்த செயல் நிறைவேறி வெற்றி அடையும் நேரம் வந்துவிட்டது. ராவணனின் அனைத்து வீரர்களும் அனைத்து மைந்தர்களும் மேலும் அவன் தம்பியும் ஒவ்வொருவராக வந்து இந்த யுத்தத்திலே அழிந்து விட்டார்கள். ராவணனின் மிகச்சிறந்த வீரமைந்தன் மேகநாதனை வீரனான லக்ஷ்மணன் மண்ணிலே வீழ்த்தி விட்டான். இப்போது ராவணனே நம்மோடு யுத்தம் செய்ய வருகிறான். இந்த மகா யுத்தத்திலே இது இறுதிப் போருக்கான நேரமாகும். இந்த நேரத்தில்தான் போரிடுகின்ற இரண்டு அணிகளின் விதியை சரித்திரத்தின் பக்கங்களிலே பொறிக்கப்படும். இன்று நம் அனைவரும் நமது வெற்றி செய்தியை சரித்திரத்தின் பக்கங்களிலே எழுத வேண்டும். நான் உங்கள் அனைவரின் முன்னாலே சபதம் செய்து சொல்கின்றேன், இன்று நடக்கும் போரிலே தேவர்கள், கிண்ணர்கள், கந்தர்வர்கள் அனைவருடன் அதோடு நான்கு திசைகளின் மூன்று உலகத்தின் உயிர்கள் ராவணனின் ராமதத்துவத்தை காண்பார்கள். இன்று யுத்தத்தில் என்னுடைய அந்த வீரத்தை பார்த்து இந்த உலகம் நிலைத்திருக்கும் வரை இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்து உயிர்களும் அந்த தேவர்களும் கூட அதை பற்றி பேசுவார்கள்.
ஹரஹர மகாதேவா,
ஹரஹர மகாதேவா,
ஹரஹர மகாதேவா,
ஹரஹர மகாதேவா,
ஹரஹர மகாதேவா,
ஹரஹர மகாதேவா.
ராவணனை எதிர்த்து முதலில் அங்கதனும் அனுமனும் போவார்கள். நளனும் நீலனும் மேற்கு புறத்திலே இருக்கும் சேனைகளை கவனித்துக் கொள்ளுங்கள். ஜாம்பவான் அவர்களே, தாமும் கேசரி அவர்களும் மன்னர் விபீஷ்ணருக்கு பாதுகாப்பளியுங்கள். இன்று ராவணன் நம்மை பார்த்ததும் விபீஷ்ணன் மேல் நிச்சயம் தாக்குதல் செய்வான். ஸ்ரீராமரின் ஆணை இது. இவரின் பாதுகாப்பில் தனி கவனம் செலுத்த வேண்டும்.
வீரர்களே, ராட்சச சேனைகளின் மீது அனைவரும் ஆக்கிரமியுங்கள். புள்ளிமான் கூட்டத்தின் மீது சிங்கம் ஆக்கிரமிப்பது போல
ஆக்கிரமியுங்கள்.
எங்கே ராமனும் லட்சுமணனும்? இன்று சூரியன் மறைவதற்கு முன் சக்தி வாய்ந்த பாணத்தினால் வனத்தில் இருக்கும் ராமனையும் லட்சுமணனையும் யமலோகத்திற்கு அனுப்பி மேகநாதன், கும்பகர்ணன், பிரகஸ்தன் போன்றோரின் மரணத்திற்கு பழி வாங்குகிறேன்.
நீ எங்களிடமிருந்து தப்பி பிழைத்தால் பிறகு பழி வாங்குவதை பற்றி பேசு ராவணா. பல தினங்களுக்கு பிறகு யுத்த பூமிக்கு வந்திருக்கிறாய். அன்றைய தினம் ஸ்ரீராமன் கருணை காட்டி உன்னை விட்டு விட்டார். ஆனால் இன்று நாங்கள் உன்னை உயிரோடு திரும்ப விட மாட்டோம்.
தேரில் ஏறி போர்க்களம் வந்த ராவணன் எங்கே, ராமன் எங்கே? காலணியும் இல்லையே, பிரபுவை தாங்கிட தேரில்லையே. ஆடம்பரங்கள் அலங்காரங்கள் அங்கே உண்டு இங்கே இல்லை. ஏற்றங்கள் தாழ்வுகள் ஏன்? பிரபுவின் ஆற்றல்களே வெல்லுமா?
ஹே ராமா, உங்களிடம் ரதம் இல்லை, கவசமும் இல்லை. வெறும் காலுடன் நடந்து வந்து இந்த நிலையில் ராவணனை எப்படி தோற்கடிக்கப் போகிறீர்கள் பிரபு?
எனது சந்தேகம் எனக்கே தெரியும், எனது சந்தேகம் எனக்கே தெரியும். குறை சொல்லவில்லை, அவன் குணம் சொல்லுகின்றேன்.
நண்பா, நீ கவலைப்படுவது சரியல்ல. மனிதன் எந்த ரதத்தில் ஏறி பயணம் செய்கின்றானோ அந்த ரதம் வெறும் மரம் இரும்பால் மட்டும் ஆனதல்ல. நான் சொல்வது விளங்குகிறதா? அந்த ரதத்தில் தைரியமும் வீரமும் இரண்டு சக்கரங்கள், சத்தியம் தர்மம் ஆகியவை திடமான துவஜஸ்தம்பங்கள். பலம், விவேகம், உறுதி, பரோபகாரம் இந்த நான்கும் நான்கு குதிரைகள். மற்றும் மன்னித்தல், தயாள குணம், மனிதத்தன்மையுடன் நடப்பது இவைதான் ரதத்தை நடத்திச் செல்லும்.
இல்லாத சந்தேகங்கள் தேரும் குடையும் அடையாளங்கள். உள்ளத்தில் இருக்கும் உறுதியும் வீரமும் பள்ளத்தில் விழுந்தாலும் மேலே தூக்கும். உறுதியும் வீரமும் என்னிடம் இருக்கு, உனக்குள் சந்தேகம் ஏ?
ஈஸ்வரனை பாடுவதுதான் அந்த ரதத்தை நடத்திச் செல்லும் சாரதி.
இறைவன் அறிவான் இந்த கணக்கு.
வெளியே தெரியும் பகட்டுகள் எல்லாம் வெற்றியை நமக்கு தந்து விடாது. சலசலவென்ற ஓசைகள் எல்லாம் சங்கீதமாகாது. எது வந்தாலும் வரட்டும் என்ற லட்சியம் இன்றேல் வெற்றியும் ஏது? இதுதான் முடிவு என்பது மட்டும் யாருக்கும் தெரியாது. அவனன்றி அணுவும் அசைந்து விடாது, அவனுக்கு ஒருவனும் இணை கிடையாது. ஆரம்பம் என்றால் முடிவும் உண்டு, அதுவும்
இப்படிப்பட்ட ஒரு ரதத்தை எவன் தன்னிடம் வைத்திருக்கிறானோ
தர்மம் இருக்கும் போது
அவன் ராவணனை என்ன, உலகத்தில் உள்ள மிகப்பெரிய எந்த எதிரியையும் ஜெயித்து விடுவான்.
அகந்தை இருக்கும் வரையில் எதுவும் நடக்காது. அடுத்தவன் பொருளை கவர்ந்திடும் ஒருவன் ஆற்றல் மிகுந்தவன் என்றாலும் அது முடிவில் வீழ்ச்சியில் கொண்டு நிறுத்தும், மாற்றிட முடியாது. தர்மத்தின் பாதையில் தடுமாறாமல் தலை போனாலும் பொய் சொல்லாமல் கடமையில் கண்ணாய் இருப்பவனுக்கு கவலைகள் இருக்காது.